ஹாய் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொள்ளாச்சி ஹரஸ்மெண்ட் வழக்கில் ஒன்பது குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு தண்டனையை கொடுத்தது என்னமோ கோவையில் உள்ள நீதிமன்றம் தான். ஆனால் இதுக்கு காரணம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு இரண்டு அரசியல் கட்சிகள் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றனர். அது எதற்காக அப்படிங்கிறத பற்றியும் நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருது, அதுக்கு கொஞ்சமாவது ஏதாவது நாங்களும் இதை பண்ணியிருக்கோண்டா அப்படின்னு ஏதாவது ஒன்று எடுத்து சொல்லணும். அதுக்காண்டி ரெண்டு பேரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் பொள்ளாச்சி வழக்கில் அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Premkumar. First of all வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும் அப்படின்னா, பெண்களை எல்லாரும் மதிக்க பழகுங்க, உடன்பிறப்புகளை பார்க்க பழகுங்க. இந்த மாதிரியான சீரியஸான இஷ்யூவையும் அரசியலுக்காக பயன்படுத்தாமல் இதை உண்மையாக ஒரு கேஸாக எடுத்து விசாரணை பண்ணி இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. ஃபஸ்ட்டு இந்த தீர்ப்புக்கு அப்புறமுமே இதை நான் தான் பண்ணேன், இது கூட பரவாயில்லைங்க விட்டுறலாம். ஆனால் தீர்ப்புக்கு முன்னாடியே இந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தான் இந்த விஷயம் நடந்துச்சு, அதனால இவங்க தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறதும், இல்லாட்டி ஐயோ ஆட்சி மாறிட்டு எங்கள் ஆட்சி காலத்தில் தான் நாங்கள் வந்து இதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம், எங்கள் ஆட்சி காலத்தில் தான் இதுக்கு தீர்ப்பு வந்துச்சு. தீர்ப்பு எப்போ வந்துச்சு? ஆறு வருஷம் கழிச்சு நீதி கிடைச்சிருக்கு. இதை பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் ஆட்சி காலத்தில் தான் தீர்ப்பு கிடைச்சி, அதனால எங்கள் ஆட்சி தான் சிறந்த ஆட்சி அப்படின்ட்டு இருக்காங்க. இதில் வந்து ஆட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இந்த ஒரு தண்டனை நியாயமான தண்டனையாக இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நான் தெளிவாக சொல்லுவேன். இந்த வக்கீல், அதாவது சிபிஐ சைட்லேருந்து கொடுக்கப்பட்ட வழக்கறிஞரே சொல்லிட்டாருங்க, இனிமே உங்கள் சுப்ரீம் கோர்ட் போனாலும் சரி ஹைகோர்ட் போனாலும் சரி தண்டனை கன்ஃபார்ம் இதே தண்டனை தான். ஏன்னா குற்றப்பத்திரிகையை நாங்கள் தாக்கல் பண்ணிக்காச்சு, ஆதாரம் பெர்ஃபெக்டாக இருக்குது, அதனால இவங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் சத்தியமாக கிடையாது. சுப்ரீம் கோர்ட் போனாலுமே கூட சட்டத்தில் இருக்கிற ஓட்டை மூலமாகவும் இவங்களால வெளியே வர முடியாது அப்படிங்கிறத அந்த வழக்கறிஞர் தெளிவாக சொல்லியிருந்தாரு. அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். பொள்ளாச்சி ஹரஸ்மெண்ட் கேஸ் அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ளும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மந்த்தில் தான் இதுக்கான கேஸ் பதியப்பட்டிருக்கு. ஒரு கல்லூரி மாணவி புகார் அளிச்சிருக்காங்க, இப்படி ஒரு குரூப் என்னை மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த குரூப்புக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியாக இருக்கிற பெண்களை டார்கெட் பண்ணி அவங்கள எப்படியாவது தப்பாக நடக்க முயற்சி பண்ணி அதை வீடியோ எடுத்து வச்சு அதை மிரட்டி அது மூலமாக மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக அவங்கள்ட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறது, இல்லாட்டி பணம் கேட்டு மிரட்டுறது, இல்லாட்டி ஹரஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான கேவலமான வேலையை தான் இந்த குரூப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இந்த குரூப்பில் இவங்களால் பாதிக்கப்பட்டது அந்த ஒரு கல்லூரி மாணவி மட்டும் கிடையாது, நிறைய மாணவிகள், நிறைய மகளிர், நிறைய பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட எட்டு பேருக்கு மேலே இவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. மாணவி போய் புகார் அளிச்சோனே காவல் நிலையத்திலிருந்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கோவை மகளிர் நீதிமன்றத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கேஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்கே தாமதமான ஒரே காரணத்தினால சென்னை உயர்நீதிமன்றம் உள்ள தலையிட்டு இல்லை நீங்கள் வந்து லேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்துக்கு இந்த கேஸை வந்து மாற்றினாங்க. பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கேஸ் பதியப்பட்டுருச்சு. இது வந்து தமிழ்நாடு காவல்துறை ஹேண்டில் பண்ண வேண்டாம், இதை கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிற முயற்சியில் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேஸை வந்து நாங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட டேட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதே மாதிரி இதை சிபிசிஐடி ஹேண்டில் பண்ணால் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக சென்ட்ரல்கிட்ட சிபிஐட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி பல மக்களுடைய கோரிக்கையும் ஏற்று அரசு இந்த முடிவு எடுத்தாங்க. ஏடிஎம்கே, அப்போ ஏடிஎம்கேல இருந்த கவர்மெண்ட் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி இந்த ஒரு கேஸை, அதாவது கிட்டத்தட்ட பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் சிபிசிஐடிக்கே இந்த ஒரு வழக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட சிபிஐ இப்போ மார்ச் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாற்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட நிறைய நேரடி சாட்சிகளையும் அடிப்படையாக கொண்டு இந்த ஒரு கேஸில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணோடனே அந்த ஒரு கோர்ட் இதற்கான எடுத்துக்கொண்ட டைம் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த கேஸ் ஆரம்பித்து. ஆனால் ஆறு வருஷம் கழித்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஆறு வருஷம் கழித்து இப்படி ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சு. இப்போ தீர்ப்பு வரணும், அடுத்த நாள் தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க மே பன்னெண்டில். மே பன்னெண்டு எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பதிமூணாம் தேதி என்ன தீர்ப்பு கிடைக்க போகுது, இந்த மாணவிகளுக்கு என்ன நியாயம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குற்றவாளிகள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு, மணிவண்ணன், சபரிராஜன், சதீஷ், ஹரோமிமஸ், வசந்த்குமார், பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அந்த நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு கொடுத்தது சந்தோஷமா இருந்துச்சு. என்ன லேட்டான தீர்ப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு தீர்ப்பு அப்படின்ட்டு சொல்லப்படுது. பாதிக்கப்பட்ட எட்டு பேருக்கும் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற தீர்ப்பையும் வெளியிட்டுச்சு. எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு ஆளுக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அதை வந்து செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த ஒரு நபர்களிடமிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அபதாரமும் நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. சரி ரைட்டு, இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆயுள் தண்டனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குமூலத்தின் பேரில் யார் யார் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க அந்த பேசஸில் இவங்களுக்கு வந்துட்டு ஆயுள் தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறதா வக்கீல் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தண்டனைகள் கிடையாது. கிட்டத்தட்ட accused number two Thirunavukkarasu, accused number five Manivannan ஆகியோருக்கு, அதாவது இந்த ரெண்டு பேருக்கும் ஐந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அக்யூஸ்ட் நம்பர் ஒன் சபரிராஜன் நான்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அக்யூஸ்ட் நம்பர் த்ரீ மற்றும் அக்யூஸ்ட் நம்பர் ஏ சதீஷ் மற்றும் ஹரிமஸ் ஆகியோருக்கு தலா மூன்று ஆயுள் தண்டனை. அக்யூஸ்ட் நம்பர் ஃபோர் வசந்த்குமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனை, accused number six and accused number eight Babu மற்றும் அருளானந்தம் மற்றும் அக்யூஸ்ட் நம்பர் நயன் அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த ஐந்து ஆயுள் தண்டனை, நான்கு ஆயுள் தண்டனை, மூணு, இதில் தான் நிறைய பேருக்கு குழப்பம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வேற ஒன்றுமே கிடையாது. அந்த வாக்கு மூலம், அதாவது பாதிக்கப்பட்ட பெண்கள் யார் யார் என்னென்ன பண்ணாங்க, அடித்து துன்புறுத்துறது, காயப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ணவங்களுக்கு ஒரு வகையான தண்டனையும், கூட இருந்தவங்க அப்படிங்கிற பேரில் ஆயுள் தண்டனையும் வாங்கினவங்களும் இருக்கு, இங்கே இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. இந்த விஷயத்தில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றே ஒன்று என்னடான்னா, இவ்வளோ தூரம் பண்ணவங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சாச்சு, இன்னமும் சட்டத்தில் இருக்கிற ஓட்டை மூலமாக இவங்க வெளியே போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக முடியாது அப்படிங்கிறத வக்கீல் சார் சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து கோவையில் உள்ள நீதிமன்றம் தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இன்னும் நம்ம ஹைகோர்ட் போகலாம், ஹைகோர்ட் முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டு கூட போகலாம். அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே போய் இவங்க தப்பிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏனால் சாட்சிகளும் ஆதாரங்களும் பெர்ஃபெக்டாக இருக்குது. இவங்க மேல்முறையீடே பண்ண முடியாத அளவுக்கு தான் இந்த கேஸை கோவை நீதிமன்றமே முடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பற்றி நம்மளுக்குமே நல்லா தெரியும், எப்படியாவது வெளியே வந்துடலாம் அப்படின்னு. ஆனால் இந்த கேஸில் இருக்கிற இந்த ஒம்பது பேரும், இந்த ஒன்பது குற்றவாளிகளும், இந்த ஒன்பது கொடூரர்களும் எந்த விதமான நிலையிலையும் வெளியே வர முடியாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. இதில் நான் என்ன சொல்ல வந்தேன், கவர்மெண்ட் இதில் எப்படி உள்ள தலையிடுறாங்க, அரசியலுக்கு இதை எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன் அவங்கள்ட்ட. ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு ரெண்டு கட்சி. இந்த சம்பவம் நடந்தது ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில். ஆனால் அந்த கேஸை பதிவு பண்ணது, சிபிசிஐடிக்கு மாற்றுனது, சிபிஐக்கு மாற்றுனது எல்லாமே ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்போ டிஎம்கேல இருந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு கொடூரமான செயல் நடந்திருக்கு, இதை குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்ற எடப்பாடியார் அவர்கள், அதிமுக அவர்கள் தலை குனியணும் அப்படிங்கிற மாதிரி இந்த தீர்ப்புக்கு அப்புறம் சிஎம் சார் பேசியிருந்தாங்க. இதை எதிர்த்து அப்படியே ஏடிஎம்கே உடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, எங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நாங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றினோம், சிபிஐக்கு மாற்றினோம், அதற்கான வழக்கு என்னெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணுமோ அதற்கான வேலைகள் எல்லாம் பண்ணோம், அதனால இந்த வழக்குக்கு நீதி கிடைச்சதுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இவர் எங்கள் ஆட்சி காலத்தில் தான் நியாயம் கிடைச்சி, அதனால நாங்கள் தான் காரணம் அப்படின்ட்டு இவர் சொல்கிறார். அதாவது இது உள்ளே வந்து இப்போ அரசியல் பண்ணுறதெல்லாம் சகஜமாயிடுச்சு. ஆனாலும் நீதிமன்றத்துக்கு ரொம்ப பெரிய பாராட்டுக்கள். அந்த நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த ஒன்பது குற்றவாளிகளும் பண்ண கொடுமைகளாக இருக்கட்டும், தாங்க முடியாத கொடுமைகளாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. இப்போதைக்கு நீதிமன்றத்தோட இந்த ஒரு தீர்ப்பு தான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் தூக்கு தண்டனை இன்னும் வழங்கப்படவில்லை. என்னதான் சாகிறவரை ஜெயில் அப்படின்னாலும் தூக்கு தண்டனை வழங்கப்படலை, மக்களால் கொல்லப்படலை, மக்கள்கிட்ட கொடுத்துருக்கணும். மக்கள் சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு எந்த நீதிமன்றமும் அனுமதிக்காது அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவிலும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா மக்களுடைய எமோஷன்ஸ் அப்படி தான் இருக்கும். எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் செருப்பாலே அடிச்சவனை கொல்றோம், கல்லை கொண்டு எரிஞ்சு கொள்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எந்தவித நீதிமன்றமும் அப்படிக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஒரு நீதிமன்றமே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு விட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல மக்கள் ரொம்ப எமோஷனலாக இருப்பாங்க அப்படிங்கிற காரணத்தினால ஒன்பது குற்றவாளிகளையும் ரொம்ப பாதுகாப்பாகவே அன்னைக்கு காலையில் எட்டு முப்பது மணிக்கு நீதிமன்ற வளாகத்துக்கு சேலம் சென்ட்ரல் ஜெயிலிருந்து எடுத்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி நீதிமன்றத்தை விட்டு வெளியே போகும்போதும் பலத்த பாதுகாப்பு. தேசிய மகளிர் அணி உறுப்பினர்கள் தலைவர்கள்லாம் இந்த ஒரு தீர்ப்பை ஆவலாக எதிர்பார்த்து வெளியே கேக் வெட்டி ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. பொதுமக்களும் நிறைய பேர் நீதிமன்றத்துடைய வாசலை திரண்டிருந்தாங்க. அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் பதட்டம் நிலவிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா குற்றவாளிகள் வெளியே வரும்போதும் அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால போலீஸார் ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க அன்னைக்கு கோவையில் நீதிமன்றத்தை. அதனால் பொள்ளாச்சி கேஸ், பொள்ளாச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அப்பா அப்படின்னு சொல்லி நெஞ்சில் கை வைக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னா அதை எவ்வளோ தூரம் பேசப்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில் அப்படின்ட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இனிமேலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். ஆனால் டெய்லி இந்த மாதிரியான ஒரு நியூஸ் காதுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஏன்டா தமிழ்நாட்டில் இருக்கும், ஏன்னா சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்படவில்லையே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எழுந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து ஃபைன் அமௌண்ட்டையும் போட்டும் இன்னும் இந்த மாதிரியான பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு மட்டும் நான் ஒரே ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், பொம்பளை பிள்ளைங்களை மட்டும் தொடாதீங்க அப்படிங்கிற ரிக்வஸ்ட்டை நான் வச்சுக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.